வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய மணி மண்டியிலிருந்து காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக பதிவு செய்வது நான் குமரேசன். காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ அறுபது ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ ஐந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கிரேடில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். எலுமிச்சப்பழம் ஒரு கிலோ எண்பது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். சில்லி கொடி கத்தரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்.